இந்த செய்தியை ஒளிபரப்புங்க எல்லாத்துக்கும். இன்று ஏபி, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயிலுங்கிறது அது நடைமுறை. எனது வழக்கறிஞர் வாங்க இருந்தார். நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் எனது வழக்கு பதிவுன்னு வந்தவும் அந்த பேரில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 1000 லைட்டுன்னு மாறி வந்தது. அந்த பேரிலையும் அப்ளை பண்ணியிருந்தது. இன்றைக்கி நுங்கம்பாக்கம் இது வந்தது, அங்கே பதிவு இல்லைங்க, வழக்கு வந்து 1000 லைட் மகளிர் ஆணையத்தில் இருந்த உடனே நாளைக்கு வருதுன்ட்டாங்க. இதனிடையில் குற்றவியல் நடைமுறை தடுப்புச் சட்டம் 41A படி காவல் அதிகாரி அம்மையார் 1000 லைட்டில் இருந்து கடிதம் வந்தது. அதுக்கு இன்றைக்கி ஆஜராக இருந்தது. நாளைக்கு நான் வாரேன், தொண்டையெல்லாம் மிகவும் இதாக இருக்குதுன்னு போட்டு அவங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சிட்டேன். அதையும் எல்லா இதுலேயும் நீங்கள் கொடுத்துட்டீங்க. சில தாளிகையாளர்கள் வன்மம் தீர்க்கிறதுக்காக என் ஃபோனுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மனுஷன் ஒரு நாளைக்கு எத்தனை ஃபோன் அட்டன் பண்ண முடியும்? சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, அவர் தலைமறைவாக இருக்காருன்னு சந்தோஷப்படுறாங்க. அட பாவிகளா, என் ஆஃபீஸை பூட்டின ஆஃபீஸை போய் ஃபோட்டோ எடுத்து போட்டு Mansoor Ali Khan தலைமறைவு தலைமறைவுன்னு சந்தோஷ செய்தியை பரப்புகிறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எப்படி திசை திருப்புறாங்க, நான் என்னென்ன பிரச்சனைகளை முன் வச்சு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இப்படித்தான் இந்த நடுவண் அரசாங்கம் ஆளுகளை வச்சு பல கைக்கூலிகளை அமர்த்தி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்குப்பா தலைமறைவு ஆகணும்? அடே என்ன, நான் எதுக்கு தலைமறைவு? நான் நிஜமாவே அவளையாவது கற்பழிச்சுட்டேன்னா, இல்லை யாரையாவது கொலை பண்ணிட்டேன்னா? ஏப்பா ஏப்பா இப்படி ஆனந்த புலங்காயுதம் அடையிறீங்க? அதை இதை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
Sir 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 sir.
அவங்க விசாரிச்சாங்க, நான் நடந்ததை சொன்னேன். நான் வந்து யாரையும் தனிப்பட்ட trisha கிருஷ்ணனை விமர்சிக்கல. அவங்கள நான் நடிகையா தனிப்பட்ட trisha கிருஷ்ணனை நான் விமர்சிக்கல. அவங்க நடிகையா நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றேன். நடிகையா அவங்கள ரொம்ப நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னேன்.
Mansoor Ali Khan sir, இதுக்கு மேல பெண்கள் பத்தி எதுவும் பேச மாட்டீங்களா? Mansoor Ali Khan சார், திரைப்பட நடிகைகளை பத்தி இதுக்கு மேல எதுவும் பேச மாட்டீங்களா?
உங்க பேர் என்ன?
என்னோட பேர் ரொம்ப முக்கியமா சார்? பேசுனது நீங்க தான்.
அதான் ரொம்ப முக்கியம்.
Mansoor Ali Khan தான் பேசுனது.
உன்ன மாதிரி நாட்டுல இருக்கிற வரைக்கும் இப்படித்தான் கேள்வி கேட்பேன்.
உன்ன மாதிரி இல்லைங்க, உங்களை மாதிரி சொல்லுங்க மிஸ்டர் Mansoor Ali Khan.
கேட்காத, உன்னை யார் கேட்க சொல்றா?